ஹாய் லியோ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
எளிய கப்பல்
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அண்ணன் இன்னைக்கு தான் வந்து கட்டி
இருமுடி கட்டி மலைக்கு கிளம்புறாங்க.
ஸோ நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. யார் யாரெல்லாம் வராங்கன்னா, என் தாய் மாமாவும் வராங்க, மெட்ராஸ்லேருந்து வராங்க.
ஆமா சொன்னாங்க அக்கா,
அது எங்களுக்கு தெரியாது, இன்றைக்கி தான் எங்கள் அம்மா சொல்லிச்சு. எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே வந்திருப்பாங்க.
எனக்கு தெரியும்.
இதுக்கப்புறம் அடுத்த வீடியோ அதான் நீங்கள் பார்ப்பீங்க யார் யார் வந்திருக்காங்கன்னு.
ஆமா,
ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். இதான் என்னோட அவுட்ஃபிட். ப்ளவுஸ் ஆரியர் ப்ளவுஸ் போடலை, சரி இந்த ப்ளவுஸ் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குல்ல.
நல்லா தான் இருக்குது. இது நான் எப்போ மலைக்கு போகிறேன் எல்லாருமே கேட்குறாங்களே, முருகன் கோயிலுக்கு.
என்ன முருகன் கோயில் மலை இல்லை, அது வந்து கடல்.
கடல் அதான் எல்லாம் கோயிலுக்கு போகிறோம்.
கடல்.
எப்போ போகிறோம்?
13ஆம் தேதி கிளம்பி 14ஆம் தேதி தான் கோயிலுக்கு போய் தரிசிக்க போறோம் முருகரை.
எஸ்,
எஸ், 14ஆம் தேதி போயிட்டு 14ஆம் தேதி காலையில.
13ஆம் தேதியே வந்துடுவோம். வந்து அங்கே தங்கிட்டு 14ஆம் தேதி காலையில்
ஸோ ரூம் ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் பண்ணுங்க.
மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் கோயில் நிலவரங்களும் எப்படி இருக்குன்னு என்று சொல்லுங்கள்.
நாங்கள் ம்
இந்த
செல்ல வைடான்ட்டு.
இடுப்புல சொருவி வைங்க சாமி.
சாமி சரணம் சொல்லு ராமு.
சொல்லுங்க.
சொல்லுங்க சாமி.
பாபா சொல்லுங்க.
நீங்க அவங்க சொல்லுங்க.
ஐயப்பா ஐயப்பா
நாங்க
சொல்லுங்க, அது சொல்லு சார்ட்ட.
ஐயப்பா ஐயப்பா வந்தோமப்பா.
அப்பா சொல்லு.
ஐயப்பா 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 ஐயப்பா
ஐயப்பா.
அங்க போங்க நீங்க.
இந்த
பதட்டம் இல்லாம உடைக்கணும். சிரிக்க கூடாது சாமி, எல்லாத்துக்கும் வராது.
தள்ளிக்கோங்கப்பா.
போன கொடு, போன கொடு, போன இங்க வா, இங்க வா.
இங்க உட்காரு.
மாலை போடு, அப்பாவுக்கு போடு.
அவனுக்கு கொடுக்க நினைச்சிட்டான் போல அவன்.
உனக்கு போடல, புடி போடு. யாருக்கு? சாமி எங்க? சின்ன சாமிங்க. ஏ சிவனே, அச்சே கிருஷ்ணா, எங்கடா மோனியா? கீழே வா.
என் மவனை பாருங்க, பவி கூட பவ்யா கூட விளையாடுறது பாருங்க. கன்னி ராசிக்காரன் நிரூபிக்கான். அண்ணனுக்கு கூட்டுறானா? நம்ம தச்சுக்குட்டிக்கு அச்சுமானா ரொம்ப பிடிக்கும்.
எங்க இருக்குன்னு கரெக்டா சொல்லு.
தரிசு எங்க அம்மா என்னோட வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏ, ஒரு இடத்துல கை வச்சு கண்டுபிடிக்கிறோம், குழி தோண்டி கண்டுபிடிக்காங்க.
வயசு என்ன பண்ணிட்டு இருக்கா? தேடுறாளா?
தேடுறா, எடுத்துட்டா.
ஏ வயசு அவுட்டு.
சரி, இப்போ என்ன ஆச்சி வைப்பேன், இதை நீ கண்டுபிடிச்சு எடுக்கணும்னா.
ஏ
அப்பதான் அவுட்டு.
தர்சா,
எதுல இருக்குன்னு சொல்லு.
தர்சா எடு.
எதுல இருக்கு? இதுக்கு அங்கிட்டு வரக்கூடாது, இதுக்கு அங்கிட்டு ஏன் விட்டடா?
அப்ப அதுக்குள்ளதான் இருக்கு வயசு.
ஆமா, அவங்க இடம். அவன் வந்து மொத்தத்தையும் கலைச்சு விட்டுறான்.
மை, நீ கண்டுபிடுறா. மை, நீ கண்டுபிடி, எதுல இருக்குன்னு பாரு.
கண்டுபிடி,
கல் இருக்கு பாரு தர்சா, கல் இருக்கு பாரு, எடு.
கல்லெடு. வேற ஏதாவது கல் எடுப்பான்.
அதுல கல் இருக்கு பாரு, அதுல இருக்கு பாரு, அந்த அதுல இருக்கு பாரு.
இந்த பாப்பா தோன்றா பாரு, வயசு நோன்றா பாரு.
ஏ எடுத்துட்டா.
ஏ அது அவனை எடுத்துருவாரு.
எடுங்க, நீங்க எடு. நீ வை, நீ வை,
ஏ பாத்து.
மெதுவா மெதுவா.
நீ வை.
பிளான் மேல் பூரா மண்ணாக்கி வச்சிருக்கேன் உடம்பு ஃபுல்லா. ட்ரெஸ் மாத்திட்டு தான் அவனை கூப்பிட்டு போகணும் இப்ப.
கச கசன்னு இருக்கும்.
இப்படி தூக்கிட்டு போறாங்களா?
இந்தா போயிட்டாங்க பாருங்க, உள்ள இருக்காங்க பாருங்க. எல்லாரும் இந்த பேக்கு, இவங்க மட்டும் தான் வேற பேக்கு.
ஸ்டைலிஷ்.
என்னடி யார் வாங்கி கொடுத்தா மிட்டாய்? அப்பாவா?
ஆ வயசே
வரலையே இன்னும்.
யாரு? சரணமையப்பா.
போயிட்டாங்க.
எப்பா
போனா வெயிட்டா இருக்காடா?
வெயிட்டால
அங்க என்ன அரிசி தான்.
இரு எடுத்து.
ஆசீர்வாதம் வாங்கியாச்சா?
அம்மா இந்த இருக்காங்க, இந்த இருக்காங்க.
இந்தா.
அம்மா
என்ன?
நீ எல்லாம்
இந்த போ மாத்தி நீ போ.
நீ உங்க சாமி பூச்சி விடுவா.
நீ போ.
அதுக்கு தனியா இருக்கு. ஏய், இங்கே உடச்சி பிள்ளையார் சாமி உடச்சி நான் வீட்டுக்கு இருந்தா ரெண்டு வீட்டுக்கு. ஆமாம், இங்கே உடச்சி அது தனியாக நாலு இருக்கு. ஒன்று உடச்சிட்டு போகிறேன், ஒன்று அங்கே உடச்சி.
அம்மா மகிய பாரு. மகி இப்படி சங்கரி ராமா
அண்ணா பூச்சி பூச்சி விட்றா.
சாமி இப்பெல்லாம் நீ சாமி, அதனால மூச்சு விடு.
அதை வாங்கி கொடுத்துருங்க ராமா. ஆவண
அதை வாங்கி வச்சுக்கோ.
துண்ணூறு.
சின்ன பையன்.
அத்தைக்கு
நான் வந்து பிடிச்சி திருநீரை பிடிச்சி
ம்.
பிடிச்சி விடு. இந்தா, என் கையில் பிடிச்சிக்கோ. கிளம்பி கோயில் வந்துருச்சு, வண்டி வேன் வந்துருச்சு, அப்படியே கிளம்பிடுவாங்க இப்போ.
நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தென்காசிக்கு கிளம்பிட்டோம். தம்பி வந்து தூங்கிட்டான். எல்லாரும் லட்சுமி வந்து மச்சானையும் சிண்டு எல்லாரையுமே இந்த கார்ல வந்து இந்த கோயிலுக்கு விடுறதுக்கு ரொம்ப புதாடி வண்டியில விடுறதுக்கு போயிட்டான். அப்புறம் அத்தை மாமாவும் அத்தை மாமா மஞ்சு எல்லாருமே வந்த கார்ல அப்படியே ஊருக்கு போயிட்டாங்க. ஏன்னா மகி வந்து அழுவான், தாத்தா தாத்தான்னு சொல்லி மகி வந்து ரொம்ப அழுவான். அதனால நானும் யோகா அக்காவும் அப்புறம் தர்ஷன் 3 பேர் இருந்தோம். தச்சுக்குட்டி வந்து தூங்கிட்டான், படுத்து நல்லா தூங்கிட்டான். தூங்குனதும் லட்சுமி கூப்பிட வந்தா. லட்சுமி வந்து அக்காவை அந்த கோயிலை விட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரோம். தம்பி முழிச்சிட்டான், தம்பி முழிச்சிருக்கான். இப்போ இங்கே தான் சிவகங்கை ரோட்டில் தான் நம்ம நிற்கிறோம். இளநீ வாங்க போயிருக்காங்க. ரொம்ப தவிப்பு, தண்ணி ரொம்ப தவிக்கி. ஸோ அதனால இளநீ வாங்க போயாச்சு. ஸோ ட்ராவல் பண்ணுறதுனால பிம்பிள்ஸ் வேறு ஸ்டார்ட் ஆயிரும். ஏற்கனவே நம்ம மூஞ்சி பார்க்க கன கொடூரமாக இருக்கும். இதான் வந்துட்டாரு இளநீ.
இந்த வெயில் அடிக்கிற வெயில் பொழக்குது.
வெயிலுக்கு ஒரு மாதிரி தெரியுது பாரு ஸ்க்ரீன். அப்பா வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நீங்கள் அக்கா சேனலில் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் வீடியோ பார்ப்பீங்க. ஸோ இவ்வளோதான் வீடியோ. நம்ம பாதியிலே கிளம்பி வந்துட்டோம் இங்கே. ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் தம்பி வேறு தூங்கிட்டான். அங்கே வெளியில் கோயிலில் வச்சு தூங்கிட்டான். ஸோ அந்த ரீசனால தான் நம்ம கிளம்பி வந்தாச்சு. ஸோ மிச்சப்படி நல்லபடியாக போயிட்டு வந்துட்டாங்க. சாரி போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ஸோ நல்லபடியாக போயிட்டு வந்துடுவாங்க. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அடுத்த வருஷம் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், டாட்டா.